பாண்டிச்சேரியில் புதிய வீடு விற்பனை. மூலக்குளத்தில் புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவு கொண்ட வீடு. மூலக்குளம் டு பெரம்பை மெயின் ரோட்டில் ஸ்டான்ஃப்ரான் ஸ்கூலுக்கு அருகில் முத்துப்பிள்ளைப்பாளையத்தில் வடக்கு பார்த்த புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. ஃபுல் அப்ரூவ்டு உள்ளது. வங்கி கடன் வசதியும் உண்டு. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது. இது எதிர்க்க இருக்கிற பவர் சப்ளை. வீட்டுக்கு கார் பார்க்கிங் வசதியோடயே இருக்குது வீடு. இது அருவாக்கால் டிசைன். ரெண்டு படி ஏறி உள்ளே போகிற மாதிரியே இருக்குது வீடு. இது ஹாலு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சைடில் ஒரு ரூம் இருக்குது. இதுதான் ரூமு. இதில் ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. அந்த ரூமுக்குரிய அட்டாச் பாத்ரூம் இது. ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது. மூன்று கதவு கொண்ட ஜன்னல் இருக்குது. ரூமுக்கு பக்கத்தில் ஒரு பூஜை ரூம் வச்சுருக்காங்க. ஹால்லேயும் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இது கொஞ்சம் எம்டி பிளேஸு. மேலேருந்து வெளிச்சம் காற்று இறங்கி உள்ளே வர மாதிரி ஒரு செட்டிங் இருக்குது. இங்கேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது எதிர்க்க இருக்கிற ரூமு. ரெண்டு ரூமு ஹால் இருக்குது. இது ஒரு ரூமு. சைடில் ஜன்னல் இருக்குது. பர்னர் ஸ்லாப்பு, ஷெல்ஃபு. இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம். ஹாலுடைய அட்டாச் பாத்ரூமும் ரூமுடைய அட்டாச் பாத்ரூமும் ரெண்டும் ரெண்டு கதவு போட்டு, ரெண்டும் ஒரே பாத்ரூம் தான், ரெண்டு கதவு போட்டிருக்காங்க. இது ஹாலு. சைடில் கிச்சன் இருக்குது.
நல்லா வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது வீடு. புதிய வீடு. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. Moolakulam to Perambai main road, Stanford ஸ்கூலுக்கு அருகில், முத்துப்பிள்ளைப்பாளையம், வடக்கு பார்த்த வீடு. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவு கொண்ட வீடு. இது ஹாலு, ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சனு இருக்குது. வங்கி கடன் வசதியும் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடைய வீடு இருக்குது. நல்ல தரமான கேட்டும் இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம். விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம், விலை பேசலாம். முத்துப்பிள்ளைப்பாளையத்திலே கொஞ்சம் மெயின்லேயே இருக்குது வீடு. மாடியிலையும் கேட்டு போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றி இருக்கிற குடியிருப்புகளை பார்க்கலாம். நிறைய குடியிருப்புகள் இப்போ வந்துக்கினே இருக்குது இந்த இடத்துல. மூலகுளத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள் வந்துன்னே இருக்குது. பேக் சைடில் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. மூலகுளத்தில் இவ்வளவு கம்மி விலையில் வீடு வந்திருக்கு. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவுள்ள வீடு. பக்கத்தில் நிறைய வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. புதிய வீடு விற்பனை. மூலக்குளம் டு பெரம்பை மெயின் ரோட்டில் ஸ்டான்ஃபர்ட் ஸ்கூலுக்கு அருகில் முத்துப்பிள்ளைப்பாளையம். முத்துப்பிள்ளைப்பாளையத்தில் வடக்கு பார்த்த வீடு. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு அளவு கொண்ட வீடு. நல்ல மேடான பகுதி, தண்ணி அதிகமாக நிற்கலை.